வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கு வந்திருக்க கோவில் சேலம் நெத்திமேடு கரியபெருமாள் கரடு. ஆனால் அருமையான இடம், நல்ல ஆன்மீகத்துக்கும் அமைதிக்கும் ஏற்ற இடம். தவறாமல் வந்து பாருங்கள். இப்போ கீழே வந்து மண்டபம்,
அடிவாரத்தில் பிள்ளையார் கோவில், நவகிரகங்கள்.
அலமேலுமங்கை அன்னை
இது
தினையும் திறந்துருக்கும்.
டெய்லியும் கொஞ்சம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் திறந்துருக்கும்.
கோயில் இப்போ இந்த மேலே மலையில் என்னென்ன கோயிலுங்க இருக்குது?
விநாயகர் கோயில் ஃபஸ்ட்டு விநாயகர், அப்புறம் அலமேலுமங்கை, அப்புறம் ஐயப்பன், அப்புறம் ஆஞ்சநேயர், அப்புறம் இடும்பன், அப்புறம் அதுக்கு மேலே முருகன் கோயில், அப்புறம் உச்சி பிள்ளையார், சிவன், பெருமாள் லாஸ்ட்.
முதல்ல ஆமாம், முதல்ல விநாயகர், துளசி மாடம்.
ஆரம்பம் அப்படியே ரவுண்டாக சுற்றிட்டு வரும்.
அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன மரங்க அது? பரண நட்சத்திரத்துக்கு நெல்லிக்காய்.
27 நட்சத்திரம் செடி இருக்கும் சுற்றிலும்.
ஓ, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அத்தி மரம், ரோகிணிக்கு நாவல் மரம், மிருகசீரிசத்துக்கு அசோகா, திருவாதிரைக்கு தங்க அரளி, உத்திராடத்துக்கு மரமல்லி, ஆமாம், புனர்பூசத்துக்கு மனோரஞ்சிதம், சித்திரைக்கு வில்வம், பூரத்துக்கு ருத்ராட்சம், விசாகத்துக்கு விழா, மகத்துக்கு பவளமல்லி, அவிட்டத்துக்கு வன்னி, ஆயில்யத்துக்கு புன்னை, அனுசத்துக்கு மகிழம். பாருங்க, அப்படியே அழகாக இருக்குது. இங்கே சின்ன சின்ன வீடெல்லாம் இருக்குங்க. இந்த கரடு மேலேயே வீடெல்லாம் இருக்கு. உத்திரத்துக்கு புங்க மரம். இதாங்க நம்ம என் ராசிக்கு இதாங்க புங்க மரம் தான் நம்ம உத்திர நட்சத்திரம். திருவோணத்துக்கு பாக்கு மரம், பூராடத்துக்கு எலுமிச்சை. உங்களுக்கு என்ன ராசின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள், அதுக்கு என்ன மரம்னு பார்த்துடலாம். சரி வரேங்க.
ஆ சரி போயிட்டேன்.
பாருங்க, நேராக ஆஞ்சநேயர். இது ஐயப்பன் டெம்பிள். சுவாமியே சரணம் ஐயப்பா பூட்டிருக்கு. வாங்க அப்படியே மேலே படிக்கட்டு ஏறுவோம். படி நல்லா பெரிய பெரிய படியாக இருக்குங்க. தத்துவமசின்ற ஒரு கோயில். எல்லாம் என்ன படிக்கிறீங்க? Government exam. கோயிலில் உட்காந்து எல்லாம் படிக்கிறாங்க மக்கள். பரவாயில்ல, நல்லபடியாக தேர்வாகி நல்லபடியாக வரணும்.
Thanks.
வாழ்த்துக்கள்ப்பா. ம், நல்லா இயற்கை வாய்ந்த இடங்க. சின்ன ஒரு இது திண்ணை போட்டிருக்காங்க பாருங்க, அப்படியே சரியாக இருக்குங்க. வாங்க மேலே போகலாம். மேலே முருகன் கோயில் கட்டியிருக்காங்க ஒரு 4 மாதம் முன்னாடி. ஆஞ்சநேய பகவான். இங்கே பாருங்க, பெருமாளுடைய 10 அவதாரங்கள் காட்சியப்படுத்திருக்காங்க.
இது பேர் ஆஞ்சநேயர் கோவில். ஆஞ்சநேயர் கோவில் பின்னாடி பாருங்க, அப்படி சூப்பராக இருக்குங்க. அப்படி காப்பாற்றுங்கள் சிவபெருமான். அந்த ஐயாட்ட கேட்ட மாதிரி நம்ம ஒவ்வொரு சாமியாக பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். பாருங்க, எல்லாம் கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு நினைக்கிறேன். நான் பாருங்கள், மலையெல்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு. அந்த மலையை பாருங்கள், ஃபுல்லாக குடஞ்சிட்டானுங்க. இடும்பன் சுவாமி தெரியுது நண்பர்களே, அருள்மிகு இடும்பன் சுவாமி திருக்கோவில். உண்மையில அமைதியாக இருக்குங்க. இந்த கோயிலில் எப்போ கூட்டம் இருக்குன்னா, வருஷத்துக்கு ஒரு நாள் பயங்கரமான கூட்டம் இருக்குங்க. அதாவது தை மாதத்தில் வர கரிநாள், பொங்கல் முடிஞ்சு வர கரிநாளுக்கு சரியான கூட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. Salem Jayarani college, women's college, அங்கே பேஸ்பால் கோர்ட்டு. இந்த பக்கம் பார்க்குறது ஏற்காடு மலை, இந்த பக்கம் பார்க்குறது ஜருகு மலை, குமரகிரி மலை, இந்த பக்கம் பார்க்குறது ஊத்துமலை. எங்களுக்கு சேலத்துக்கு மக்களுக்கே ஒரு சிறப்பு என்னென்னா, எங்களை சுற்றி பாதுகாக்கும் அரணா எல்லாம் மலையாக இருக்கும். எங்களை சுற்றி எல்லாம் மலையாக இருக்குது. ஆனால் இன்னும் இப்படியே போயிடுச்சுன்னா மலையாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாம் மணலுக்கும் ஜல்லிக்கும் மலையெல்லாம் வெட்டப்படுகிறது. ஓம் முருகா. பாருங்க மயில். அருள்மிகு ஞான தண்டாயுதபாணி திருக்கோவில், கரிய பெருமாள் கரடு, நெத்திமேடு. இது குடமுழுக்கு வந்து 8/6/2025 நடத்திருக்காங்க. எல்லாரப்பா நல்லா கட்டியிருக்காங்க. வேறு மயில் கோயில் திறந்துருக்குங்க. அப்பனே முருகா. சேலத்தை அழகு பாருங்க. புதுசாக கோயில் கட்டிருக்காங்க. அப்படியே முருகா ஞான பணிதா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வக்ரதுண்ட மகாகாய சுதிகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாய வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். மங்களப்பிரதாய மகாகணபதயே நமோ நமः.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானதண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. அருவமும் உருவமாகிய நாதையாய் பலவாய் உருவமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகம் கலாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் உதித்தனன் உலகமிய வெற்றிவேல் முருகன் கரோஹரா. ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வப்பை கூறு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எரிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரியா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழிற் கருணை போற்றி, யாவரும் துதிக்க நின்ற ஈரார் தோல் போற்றி, அண்ணால் செவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானதண்டாயுதபாணி சுவாமி கரோகரா.
முருகன்
கோவில் ரொம்ப பழமையான கோவில்.
ரொம்ப பழமையான கோவில்.
இப்ப பக்கமா ஒரு 2 மாசம் முன்ன குடமுழுக்கு ஆச்சு.
ஓ
மராமத்து வேலைகள் செய்து கோபுரம் கருவறையெல்லாம் எடுத்துட்டு பழசு இருந்ததெல்லாம் ரொம்ப சிதலடைஞ்சிருச்சு. அதை எடுத்துட்டு புதுசா இப்ப கல்லுனால கல் திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் மண்டலாபிஷேகம் முடிஞ்சு நித்திய பூஜைகள் வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ஓ
அறநிலைத்துறை சார்பில் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
இப்ப மண்டலாபிஷேகம் முடிஞ்ச உடனே நித்தியப்படி காலம்பரை காலை 7:30 மணிக்கு கோயில் திறப்போம். 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை. சாயங்காலம் 4 மணிக்குல இருந்து 7:30 மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும்.
ம்
இதுதான் கோவில் டைம். சஷ்டி கிருத்திகைக்கு ஃபுல் டே ஓப்பன்ல இருக்கும்.
இதோ
எல்லா நாட்களிலும் நித்திய பூஜை நடக்குது.
நடக்குது.
உச்சிக்கால பூஜை 12 மணி ஒரு கால பூஜை.
ம்
செவ்வாய்க்கிழமையில ரொம்ப விசேஷமா பூஜை பண்றோம். திருசதி அர்ச்சனை, துவரம்பருப்புனா வெல்லமும் நெய்யும் சேர்த்து பாயசம் வைக்கிறது விசேஷம் மலையில. இந்த துவரம்பருப்பு பாயசம் வச்சு அர்ச்சனை பண்ணா செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இதெல்லாம் விலகுதுன்னு ஐதீகம். அது வந்து எல்லா ஜனங்களுக்கும் கைகூடி சீக்கிரமா மலை மேல ஏறுறவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. சஷ்டி விரதம் ரொம்ப சிறப்பா அந்த காலத்துல இருந்து நடக்குது. இந்த வருஷமும் 2025ஆம் ஆண்டு சஷ்டி அம்மா தீபாவளி பூஜை, மறுநாள் அமாவாசை பூஜை, அதனைத் தொடர்ந்து 22ஆம் தேதி காலம்பரை கணபதி வழிபாட்டோட கந்த சஷ்டி விரதம் 6 நாள் நடக்குது. மலையில டெய்லியும் கந்த சஷ்டியை முன்னிட்டு 6 நாட்களுக்கு காலையில 11 மணிக்கு அபிஷேகம், 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை, சஷ்டி பாராயணம், சாயங்காலம் 6 மணியில சாயங்காலம் 5 மணில இருந்து 6 மணிக்குள்ள திருசதி அர்ச்சனை, தீபாராதனை நடக்கும். எல்லா ஜனங்களும் வந்து கந்த சஷ்டி விரதத்துல கலந்துபடி கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கோயில்ல முக்கிய நிகழ்வான தை பொங்கல், போகி பண்டிகை, தை 1 மகர ஜோதி ஐயப்பனுக்கு, தை 2 மாட்டு பொங்கல் அன்னைக்கு மலையில விசேஷ பூஜை, தை 1 தை 2 தை 3மே கரிநாள் ரொம்ப விசேஷமா இங்க கொண்டாடுது. அந்த கரிநாளுக்கு சேலத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் வந்து தரிசனம் பண்றாங்க. அது முடிஞ்சாலும் தைப்பூசம், தையில 3 நாள் பொங்கல் விழா சிறப்பா நடக்கும் மலையில. அது தைப்பூசம் 10 நாள் நடக்குது. தைப்பூசம் 10 நாளைக்கு முன்னாடி அபிஷேக பூஜைகள் செய்து தைப்பூசத்து அன்னைக்கு சுவாமி கிரிவலம் மலையை சுத்தி வலம் வருது. முருகனுக்கு உண்டான அனைத்து விசேஷங்களும் விசேஷமான முறையில ஒன்னொன்னா ஏற்பாடு பண்ணி செஞ்சிட்டு இருக்கோம். எல்லா ஜனங்களும் வந்து தரிசனம் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனை கும்பிட்டு அடுத்தது இதாங்க விஞ்சு. இந்த கோயில் வேலை ஏறத்துக்கு இதில் தான் வந்து பொருள்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. மணல், சிமெண்ட்டு பாருங்க, அடிவாரத்துலேருந்து வருது.
உண்மையிலே சூப்பருங்க. பழங்காலத்து கோயில் புதுப்பிக்கு போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குங்க. நல்லா அமைதியான இடங்க. நிம்மதியாக வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு அழகாக ஓய்வு எடுத்துட்டு இப்படி தான் ஏறணும் போல் இருக்கு. அடுத்து நாம் பார்க்க இருப்பது கோவில் சிவன் கோவில். வரவங்க செருப்பு போட்டு வந்துடுங்க, வெறுங்கால தான் முடியாது. ஒவ்வொரு இடத்துல என்னென்ன கோயில் இருக்குன்ட்டு அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது பாருங்க, அப்படியே அப்படியே மலையேற மலையேற ஆன்மீகத்தோடு அப்படியே நம்ம சேலத்தோட அழகையும் ரசிச்சுட்டே போகும்போது அழகாக இருக்குது, மனசுக்கு ஆனந்தமாக இருக்குது. ஆனால் உண்மையிலே முருகன் கோயில் பார்க்கறது அவ்வளோ அழகாக இருக்குங்க. முருகர் உள்ளே இருக்க ஞான தண்டாயுதபாணியாக பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே தான் சாமி இருக்குங்க. பழங்காலத்தில் இப்படி டார்ச் போடுவாங்க. அந்த பைப் வருது, இங்கே வருது, இந்த டேங்க் வருது. டேங்க்லேருந்து கீழே போகுதா இல்லை மேலே கீழே வருதுன்னு தெரியல. பாருங்க, சூப்பராக வரிசையாக மணல் மூட்டையாக இருக்குது. நம சிவாய. இதாங்க கோயில் மணி. குளத்தில் அப்பன் சிவபெருமான்.
இது குளம் எவ்வளோ ஆழங்கண்ணா?
கோயில் மணி. அங்கே சிவபெருமான் இருக்காங்க. பிள்ளையார், விநாயகர் பெருமான், சிவபெருமான், அம்பாள் இருக்காங்க. இங்கே நவகிரகம் இருக்குது, காலபைரவர் இருக்காங்க. இங்கே குளத்தில் சிவபெருமான் வீட்டிருக்கிறார். உள்ளே வந்து கோயில் ஒட்டி ஒட்டி இடது பக்கம் வழி போயிட்டே இருக்குது. அது மலை உச்சி வரைக்குமே போகும். எவ்வளோ பேர் தேக்கு மரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மிக அருமையாக இருக்குது. வெறுங்காலம் நட முடியாதுங்க. வெறுங்காலம் நடந்தால் கண்டிப்பாக காயாயிடும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது கரிய பெருமாள். இவர் பேரில் தாங்க இந்த மலையே இருக்குது, கரிய பெருமாள் கரடு. அப்படியே பாருங்க, வரிசையாக தடம் கோயிலை ஒட்டி ஒட்டி அப்படியே மேலே வர்றது தான். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் பராமரித்தா நல்லாயிருக்கும். புதராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பராமரித்தாங்கன்னா அடிவாரத்தில் ஒரு பிள்ளையார் பார்த்தோம்ல, இதுதாங்க உச்சி பிள்ளையார். பிள்ளையாரப்பா குபேர மூலையில் இருக்காருங்க. துளசி மாடம்.
ஆஞ்சநேய பகவான்.
கழுகு பாருங்க வானத்தை வட்டம்.
அரைமலையில் முருகர் இருக்கார், முக்கால் மலையில் சிவபெருமான் இருக்கார், உச்சியில் வந்து கரிபெருமாள் இருக்கிறாரு, அந்த பக்கமாக விநாயகர் இருக்கார். அருள்மிகு கரியபெருமாள் திருக்கோவில். நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய மங்களம். நல்லா என்னோட சேர்ந்து நீங்களும் அப்படியே அப்பனை கும்பிட்டுங்க அம்மையப்பரை. கரிய பெருமாள் கரடு பெருமாள் கோவிலுக்கு பின்னாடி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா சேலமே தெரியுதுங்க. பாருங்கள், எல்லாம் தென்னந்தோப்பு. இந்த இடத்துக்கெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, அருமையான இடம். ஆன்மீகத்துக்கும் சரி, நம்ம மன அமைதிக்கும் அருமையான இடம். வந்து பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும்.